வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா முக்கூடல் ஆட்டு சந்தையில் தான் இருக்கோம். இன்றைக்கி பாருங்கள், நல்ல கூட்டம் சந்தையில். ஆடி மாதம் கொடை கோயில் அதிகமாக இருக்கலாம், அதனால் சந்தையில் கூட்டம். பூரா கருத்து கடாய், செங்கடாய் நல்ல விற்பனை தான். இது பூரா ஊற்றிக்கிற கட்டு. வாங்க நம்ம சந்தை உள்ளே போய் பார்ப்போம் எப்படி எப்படி கிடாய்கள் வந்திருக்கு. நம்ம கோழி சந்தை, இதெல்லாம் கோழி சந்தை. கோழி என்ட்ரன்ஸ்லேயே கோழி உண்டு. இந்த சேவை குஞ்செல்லாம் 600 ரூவா சொல்லுதாப்புல. இது 2000 ரூபா சொல்லி கடைசியில் 1500ன்னு முடிச்சிட்டாங்க. பூரா ஜாதி குஞ்சு தான். 2000 ரூபா சொன்னாங்க. 5 குஞ்சு இருந்துச்சு. 1500ன்னு முடிச்சிட்டார். பூராமே நல்லா ஒயிட்டும். இது சேவல் 1500 சேவல் தான். கேட்டால் 2000 ரூபா, 2500 சொல்லுவாங்க. இது பூராமே சேவல், கோழி எல்லாமே கிடக்கு. நம்ம எது வேணுமோ அது வாங்கிக்கலாம். நாட்டுக்கோழி, பண்ணை கோழி, எல்லா கோழியுமே வரும். நம்ம தான் பார்த்தோம். இது பூரா சேவல் பாரு. இங்கே திருப்பூர் போகுது, மொத்தமாக வாங்கி போட்டு போயிடும். சாக்கில் கட்டி வண்டி ஏற்றி போயிடுவாங்க. இது இந்த கோயிலுக்கு தேவையான சுத்தமான கருத்த கிடாய்கள். 22,000 25,000 ரேட்டு தான் சொல்லுதாங்க. கிடாய்கள் ஒன்று ஒன்று நல்லா அருமையான கிடாய்கள் இருக்குது. வளர்ப்புள்ள கிடாயாக தான் இருக்குது. பூராமே பெரிய பெரிய கிடாய் தான். மொத்தமாக எடுத்து வச்சிருக்கு. நம்மளுக்கு தேவை எந்த கிடாயோ அதை பார்த்து பிடிச்சிக்க வேண்டியதுதான். இது நல்ல கிளி கொம்பு. 26 ரூபா சொல்லுதாப்புல. 22 ரூபா வரை கேள்வி. யாருக்கு குட்டி வேணும்னாலும் நம்மகிட்ட சொல்லுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் நம்ம வந்து டெலிவரி சார்ஜ் உண்டு. இது பூராமே அருமையான கிடா குட்டி. கிடா குட்டி ஒன்று ஒன்று மூணுமே 30,000 ரூபா சொல்லுதாப்புல. ஆமாம், 9 ரூபானா ஒரு குட்டி கொடுத்துருவார். குட்டி நீள வாழம், அருமையான வளர்ப்பு குட்டி தான். சூப்பராக இருக்கும் வளர்ப்புக்கு ஏற்றது. இன்னும் ஒரு வருஷம் கழிச்சுன்னா கிடாயாக வரும், சரியான கிடாயாக வரும். இது பூராமே வளர்ப்பு குட்டி, நாட்டுக்குட்டி. ஒரு குட்டி வந்து 6,500 6,000 ரேஞ்சில் சொல்லிகிட்டு இருக்காப்புல. மொத்தமாக ஒரு ஆளுக்கு நாங்கள் 10 குட்டி பிடிச்சோம். 5,500 ரூபா மீன் 55,000ன்னு 10 குட்டி மொத்தமாக பிடிச்சி கொடுத்தோம். நம்மளுடைய கஸ்டமர் தான்.
இது வந்து இந்த ஆடு வந்து சினையாவோட மல்ட்டாடாக தான் இருக்குது. ஆனால் கறிக்கு ஆகும். 8 ரூபா. அது கோயிலுக்கு தக்கன கிடாய். அது 14 ரூபா சொல்லுதாப்புல. காலையில் நல்ல வெயில், அதனால் ஃபுல்லாமே இது பூராமே செங்கிடாய்கள், செங்குட்டி, கோயிலுக்கு தேவையான படப்புக்கு தேவையான கிடாய்கள் எல்லாமே கிடந்துச்சு. செங்குட்டி அருமையான நாட்டுக்குட்டி செங்குட்டி சூப்பராக இருக்கும். வளர்க்கலாம், ஒரு வருஷம் வளர்த்தா நல்ல காசு தான். இது மயிலம்பாடி கிராஸு. ஆனால் பிடிக்க போனால் அந்த மயிலம்பாடியில் நல்ல உயரமாக தான் வரும். இந்த குட்டியெல்லாம் வந்து 6000 ரூபா ரேஞ்சில் முடியுது. 7 14 ரூபா சொல்லுதாங்க, ஆனால் 6000 ரூபா ரேஞ்சில் முடியுது. 7 ரூபா ஒரு குட்டி சொல்லி 6 ரூபா ரேஞ்சில் முடியுது. நல்ல வளர்ப்பு குட்டி, சூப்பர் அருமையான கால் நெட்டும் நடுவுமான குட்டி, நீட்டு போக்கு குட்டி, வளர்ப்பில் ஓடி வரும். இது பல் சேர்ந்த கிடாய். ஆடி மாதம் மட்டனு கிடக்கு, கடைக்கு தான். இல்லாட்டா ஆடும் கடைக்கு தான், வளர்ப்புக்கு இல்லை. நம்ம தேவைன்னா வாங்கிடலாம். கறிக்கு தேவைன்னா மொத்தம் வாங்க வாங்கிடலாம். பூராமே பல் சேர்ந்த கிடாய் தான். பெரிய பெரிய கொம்பாக இருக்குது பற்றியலா. வேறு ஒரு ஆட்டுக்காக தான். ஆனால் பட் அவரை குட்டியை கொண்டாந்து வச்சுருக்காரு. குட்டி 11,000 ரூபா சொல்லுதாப்புல ஜோடி. 10 ரூபானா கொடுத்துருவார். நல்ல அருமையான குட்டி தான். ரெண்டு, ஒன்று பொட்டு குட்டி, ஒன்று அடிகருவை. இது ஒரு ஆடும் ஒரு குட்டியும் 15,000 ரூபா முடிஞ்சு கட்டியாச்சு. அம்மா குட்டியை 4 ரூபாய்க்கு வாங்கணும். இது பூராமே கால் உயர்ந்த ஆடு, பொட்டாடு போட்டு. ஆனால் அந்த ஆடு பூரா வளர்ப்புக்கு ஆகும். ஒன்று ரெண்டு பல் சேர்ந்துருக்கும், சிலது 6 பல் 4 பல்லுல கிடக்கும். நம்ம தேவைன்னா எடுத்து போட்டுக்கலாம். நல்ல பொட்டாடு தான், நல்ல ஆடு. மீதி பூரா அறுப்புக்கு போகும். கிடாய் நல்லா அருமையான கிடாய் தான். கொம்பு எப்படியும் 2-3 வருஷம் கிடாயாக இருக்கும். ஆனால் உடம்பு இல்லை. இது பூராமே பொட்டுக்குட்டி. பொட்டுக்குட்டி வந்து எந்தெந்த குட்டியை பிடிக்குமோ அந்தந்த குட்டிக்கு தக்கன ரேட்டு சொல்லுவாங்க. ஏன்னா இவ்வளோ தான், ஒரே தரமாக இல்லை. சின்ன குட்டியும் கிடக்கு, பெருசும் கிடக்கு, எல்லாம் கிடக்கு. ஒவ்வொரு குட்டியும் ரேட்டு பொறுத்து இருக்குது. அந்த குட்டிலாம் வந்து 6,500 ரூவா சொல்லுதாப்புல. ரெண்டு குட்டியாக எடுத்தால் வாங்க, உங்களுக்கு சௌகரியமாக தரோம் கொஞ்சம். ஒத்த குட்டியாக எடுத்தால் 6,500 ரூவா, 6 ரூபாய்க்கு குறைய மாட்டேன்.
நல்ல கரும்போட்டு சூப்பர் அருமையான குட்டி, வளர்ப்பு குட்டி. 3 மாதம் இருக்கும், ரொம்ப இருக்காது. யாருக்கும் எந்த பொட்டுக்குட்டி வேணாலும் சரி, செங்குட்டி வேணாலும் சரி, நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம.